Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆன கன்னட படம். இது தீபாவளி அப்பயே ரிலீஸ் ஆன படம். இப்போ தான் இந்த படத்தை பார்க்க முடிஞ்சிச்சு, ரிவ்யூ பண்ண முடிஞ்சிச்சு. இது ஒரு super hero based action drama movie. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஹீரோ சின்ன பையனாக இருக்கும்போது ஒரு சூப்பர் ஹீரோ ஆகணுங்கிற முடிவு பண்ணுறான். அதுக்காக சில விஷயங்கள் பண்ணுறான். அதனால அவனுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது. இதை பார்க்குற அவங்க அம்மா அவனுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுறாங்க. அது என்னன்னா, நீ சூப்பர் ஹீரோ ஆகணும்னா உனக்கு சூப்பர் பவர்ஸ் வேணும்லாம் தேவையில்லை. நீ மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறேன்னா நீ சாதாரண மனுஷனாக இருந்தாலும் பண்ணலாம். அதுக்கு நீ ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருந்தால் கூட பண்ணலாம். உங்கள் அப்பாவை கூட எக்ஸாம்பிளாக வச்சுக்கோ, அவர் ஒரு போலீஸ் ஆஃபீஸர், மக்களுக்கு வந்து நிறைய நல்லது பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவங்கள அம்மாவோட அட்வைஸை மனசில் எடுத்துக்கிட்டு அவன் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஆகணுங்கிற முடிவை சின்ன வயசுலேயே லட்சியமாக எடுத்துக்கிறான். வருஷங்கள் பல ஓடுது. இப்போ ஹீரோ பெரிய பையனாக இருக்காரு. ஸ்ரீ முரளி தான் ஹீரோ. அவர் சின்ன வயசுல முடிவு பண்ண மாதிரியே போலீஸ் ஆஃபீஸர் ஆகுறாரு. தான் இருக்க ஏரியாவுக்கே போலீஸ் ஆஃபீஸராகவும் வராரு. அங்கே வந்துட்டு ரொம்ப நேர்மையாக அவரை சுற்றி சரௌண்டிங் நடக்கிற தப்புகள் எல்லாத்தையும் தட்டி கேட்க ஆரம்பிக்கிறாரு. இதனால அவருக்கு ப்ரெஷர் வர ஆரம்பிக்குது. ஸோ ஹீரோ என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கப்ப சடனாக அவர் லைஃப்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட் மாதிரி ஒரு பெரிய சம்பவம் நடக்குது. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன, ஹீரோ நார்மல் போலீஸ் ஆஃபீஸர்லேருந்து சூப்பர் ஹீரோ மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் எதனால் இறங்குறாரு, அதனால அவர் ஃபேஸ் பண்ணுற பிரச்சனைகள் என்னென்ன, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்கிற படம் தான் Bagheera. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ஷார்ட்டாகவே பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொன்னால், ஒளிப்பதிவு, background music, editing, visual effects சில இடங்கள்ல இருக்கும். இந்த எல்லா விஷயங்களும் சூப்பராகவே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வர ஆக்ஷன் சீக்வன்சஸ் எல்லாமே என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. அடுத்த இந்த படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் நீட்டாக இருந்துச்சு. எல்லாரும் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை கரெக்டாக கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ரெண்டுலேயுமே எந்த இடத்துலையும் போர் அடிக்கவே இல்லை. ஆகா ஓகோன்னு ஸ்க்ரீன் பிளே சொல்ல முடியல, ரொம்ப மொக்கன்னு ஸ்க்ரீன் பிளே சொல்ல முடியல. போர் அடிக்காம ஓரளவு சுவாரஸ்யத்தை மெயின்டைன் பண்ணி கொண்டு போயிருந்தாங்க.
இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேயை ப்ரெடிக்ட் பண்ண முடியாதுன்னா அப்படிலாம் சொல்ல முடியாது, நம்மளால ஈஸியாக கெஸ் பண்ண தான் முடியும். இந்த படத்தில் சூப்பர் ஹீரோ பேஸ்டுங்கிறனால லாஜிக்லாம் எதிர்பார்க்க முடியாது. கிட்டத்தட்ட இது பேட்மேன் ஸ்டைலில் எடுத்திருப்பாங்க. பட் லாஜிக்லாம் நிறைய இடங்கள்ல மிஸ் ஆகவே இருக்கும். அடுத்ததான் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேல இருக்க பிரச்சனை என்னன்னா, வில்லன் கேரக்டர்ஸ் எல்லாம் பெருசாக ஸ்ட்ராங்காக டிசைன் பண்ணவே இல்லை. ஸ்டார்டிங்லேருந்து வில்லன் கேரக்டரை பயங்கரமாக பில்டப் கொடுப்பாங்க. பட் அதுக்கான ஆக்ஷன்ஸ் வந்து பெருசாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே ஓகே ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப மொக்கையாகவும் இல்லை, பயங்கரமாக சுவாரஸ்யமாகவும் இல்லை, ஒரு லிமிட்லேயே தான் மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. போர் அடிக்காமல் கொண்டு போயிருந்தாங்க. இதுவும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே நம்மளால கொஞ்சம் ப்ரெடிக்ட் பண்ண முடியும், லாஜிக் இருக்காது. இதை மனசில் வச்சுக்கோங்க. இந்த படம் கன்னடத்தில் இங்கிலீஷ் இங்கிலீஷ் சப்டைட்டிலோட தான் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தில் வயலன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ என்னோட ரிவ்யூவை பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா என்னமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.